அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆடி பௌர்ணமியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை பணி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய நிதி ஆண்டின் அதிக சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். கூடுதல் வருமானத்தை நன்றாக முதலீடு செய்வது நல்லது. உடல்நல பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு பொருளாதார ரீதியான மாற்றத்தை இந்த ஆண்டு கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. இத்தனை காலம் நீங்கள் கடுமையான கடனில் இருந்திருப்பீங்க. முக்கியமாக பொருளாதார ரீதியாக கடுமையான பாதிப்பு எதிர்கொண்டு வந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இந்த ஆடி மாதம் ஆடி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆடி மாதத்துல சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். சுகஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கையால் உங்களுக்கு பணி சுமை, ஓய்வு இல்லாத நிலை ஏற்படலாம். இதனால் உங்களின் வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் செய்யப்பட வேண்டும். சூழ்நிலைக்கு நடந்து கொள்வது நல்லது. உடல் மனதை நீங்க சமநிலைப்படுத்த யோகா மற்றும் தியான பயிற்சி செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ஆடி பௌர்ணமி அனைத்து கடவுள்களையும் வழிபட உகந்த நாளாக இருப்பதால் இன்றைய தினத்துல நீங்க அனைத்து கடவுள்களையும் வழிபாடு செய்யலாம். ஆடி பௌர்ணமி அன்று காலையில எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில விரதமிருந்து சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாட்கள்ல அனைத்து சிவன் கோவில்களுமே சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த நாட்கள்ல சிவன் கோவில்கள்ல யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்கள் நடத்துவாங்க. விநாயக பெருமானின் பதினாறு வடிவங்களில் ஒன்று வடிவமாக சொல்லப்படும் இந்த நாட்கள்ல ஆடி பௌர்ணமி சிவனுடன் விநாயகரையும் சேர்த்து வழிபடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஆடி பௌர்ணமி அன்று சிவனுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து வழிபட வேண்டும். மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும் என்பது ஐதீகம். மேலும் வாழ்க்கையில நன்மை உண்டாகும். சிவபெருமானுக்கு நார்த்தம்பழம் சாதமும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அதே போல அன்றைய தினத்துல வீட்டு பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அம்மன் கோவில்களுக்கு சென்று அம்மனுக்கு பூ, புடவை, மாலை அணிவித்து பால் அபிஷேகம், பழங்கள் கலந்த நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது உத்திராயண நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும். ஆடி பௌர்ணமி அன்று திருமாலை வழிபாடு செய்வது சிறப்பான ஒன்று. திருமாலை வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் ஆடி பௌர்ணமி அம்மனுக்கு விரதமிருந்து வழிபடுவது வழக்கமான ஒன்று. ஆடி பௌர்ணமி என்று குளித்துவிட்டு அம்மனுக்கு விளக்கேற்றி அம்மன் வழிபாடு துதி படிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பகல்ல நம்ம உணவு உண்ணாமல் விரதம் இருந்து மாலையில் வீட்டில் அல்லது கோவில்களில் விளக்கேற்றி வழிபடுவது, விரதத்தை நம்ம முடித்துக்கொள்வதும் ரொம்பவும் நல்லதா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி பௌர்ணமி நாட்களில் இது போல விரதம் இருந்து வழிபடுவதால கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமி தினத்தன்று நம்முடைய வீடுகளில் மொட்டை மாடி பகுதிக்கு சென்று மாலை ஆறு மணி அளவில் அல்லது அதற்கு மேல் கற்கண்டு பொங்கலை தயார் செய்து நிலவாக ஜொலிக்கும் சந்திர பகவானுக்கு படைத்து வணங்க வேண்டும். இதை மேற்கொள்ளும் இல்லத்தரசிகளுக்கு அவர்களது குடும்பத் தலைவர் அறியாமல் செய்திருந்த பாவங்கள் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும். கற்கண்டு பொங்கல் பிரசாதத்தை நம்முடைய வீட்டிலிருந்து திருமணமாகிய புகுந்த வீட்டிற்கு சென்றிருக்கும் பெண்மணியை வீட்டிற்கு வரவழைத்து சகோதரர்கள் வழங்க வேண்டும். இத்துடன் அவர்களுக்கு பிடித்த பொருட்களை பரிசாக வழங்க வேண்டும். புகுந்த வீட்டில் சென்று இல்வாழ்க்கையை நடத்தும் பெண்கள் தங்களது தாய் வீட்டிற்கு ஆடி பௌர்ணமி தினத்தன்று வருகை தந்து நில ஒளியில் தயாரிக்கப்பட்ட கற்கண்டு பொங்கலை சாப்பிட்டு அந்த வீட்டில் இருக்கும் பிள்ளைகளுக்கும் ஆசி வழங்கினால் அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்கி வாசம் செய்து முன்னேற்றத்தை அருளக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சிறப்புமிக்க இந்த ஆடி பௌர்ணமி நாட்கள்ல மேசராசிக்காரர்கள் சிவபெருமான வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியாக சனி அதன் முக்கிய ராசியான கும்பராசியில பதினோராவது வீட்டில் இருப்பது உங்கள் பணியிடத்தில் நீங்கள் அழுத்தம் கொடுப்பீங்க. இருப்பினும் நீங்கள் இந்த சவாலான உண்மையான மனதுடன் ஏற்றுக்கொள்வீங்க. மிகவும் கடினமாக உழைப்பீங்க. கடின உழைப்பு மக்களின் பார்வையில் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான பாராட்டுகளை பெறுவீங்க. வருமானம் கூடும், பதவி உயர்வுகள் பெறுவதற்கான வலுவான யோகங்கள் உண்டாகும். உங்கள் வியாபாரத்தில் முயற்சிகளை அதிகரித்து அதன் மூலம் உங்கள் வியாபாரத்தை நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் முயற்சிகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சூரியனின் ஆசீர்வாதத்தால் அரசாங்கத்துறையின் ஆதரவை பெறுவதன் மூலம் உங்கள் வணிகத்தில் வெற்றி பெறலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியனின் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் கடினமாக உழைக்க தூண்டும். இதனால் உழைப்புக்கு வீண் போகாது. மேலும் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டை பார்க்கிறாரு. இதன் காரணமாக சில குறிப்பிட்ட டென்ஷன்கள் ஏற்படலாம். இதனால் செவ்வாயின் அம்சம் உங்களுக்கு ஏதேனும் சொத்துக்களை வழங்கக்கூடும். ஐந்தாவது வீடு வக்ர நிலையில் இருப்பதால ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் உங்கள் ஜாதகத்தில் புறக்கணித்து உங்கள் அன்பை நிர்வகிக்கும் முயற்சி எடுப்பார். உங்கள் நண்பர்கள் சிலர் இந்த விஷயங்களை செய்ய உதவியாக இருப்பாங்க.
இதன் விளைவாக உங்களின் காதல் உணர்வு மிகவும் சிறப்பாக செயல்படும். உங்களின் ஜாதகக்காரன் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் பயிற்சிக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மகிழ்ச்சியும் திருப்தியும் படிப்படியாக அதிகரித்து பரஸ்பர அன்பு பெருகக்கூடியதாக இருக்கு. வக்ர சனியில் பதினோராவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். பணத்தின் நிலையான ஓட்டம் தொடரும் மற்றும் அன்றாட தேவைகளை பலவீனமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் சிறு காயம் ஏற்படலாம் அல்லது எந்த வகையான அறுவை சிகிச்சையும் செய்தாலும் அவதிப்படலாம். சனியின் வக்ர நிலை பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதால உங்களுக்கு சிக்கலாகாமல் இருக்க மருத்துவ பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. பரிகாரமாக நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்களிலும் சனிக்கிழமை நாட்களிலும் அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெய் நிரப்பப்பட்ட விளக்கை நீங்க ஏற்ற வேண்டும். அரச மரத்தடியில் இது போல விளக்கு ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து அதற்கான ஒரு முடிவு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசிக்காரங்களை பொறுத்தவரை முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் காலையில் எழுந்தவுடன் உச்சரித்து வாருங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கோபத்தை நீங்கள் குறைத்து கொண்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஜென்ம குருவாக தொடர்வதால் ஆரோக்கியத்தில் சிறப்பான கவனத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் லாப வீட்டில் இருக்கார். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். எதிலும் ஆர்வம் பிறக்கக்கூடியதாக இருக்குது. வருமானம் உயரும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணமும் வரும். பெரிய பதவியில் இருப்பவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனைவி வழியில் மதிப்பு மரியாதை கூடக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.